இது உள்ள எப்படி இது இது உள்ள விட்ட கரும்பு வருமா? இதுல இதுல எடுத்து ஒண்ணும் இதுல எடுத்து விடணுமா?
ஆமாம்.
இதுல எடுத்து விட்டா அப்படியே வந்துருமா? ஓகே ஓகே. பாருங்க அந்த மிஷினை பாருங்க. நான் இப்பதான் பாக்குறேன் இந்த மிஷினை. கரும்பு இது உள்ள எடுத்து விட்டா சார்ன் எல்லாம் வந்துருமா? எவ்வளவு ஜூஸ்?
இருபது ரூபா.
லைட் ஐஸானா உனக்கு அண்ணா? ஆ சரி சரி. ஒரு வாயை கூட திறக்க முடியலையா? யாருக்கு ஐஸ் இல்லாத? அவருக்கு உங்களுக்கு ஐஸ் இல்லாதா?
ஐஸ் கம்மியா.
ஐஸ் கம்மியாவா? ஆமா, நீங்க பெரிய இது ஐஸ் கம்மியா. நான் சளி பிடிச்சிக்குமா? தொண்டை வலிக்குமா?
ஓ, அதிகமாக போட்டு சாப்பிட வேண்டியதில்லை, லிமிட்டாக போட்டு.
உங்களுக்கு என்ன வயசு ஆகுது?
எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது.
ஐம்பத்தஞ்சு வயசா?
ஆமாம்.
பாத்தீங்களா, நல்லா திருட்டு திருட்டு தட்டி மாடு மாதிரி நம்மளாம் தூங்குறான். ஐம்பத்தஞ்சு வயசுல எப்படி உழைக்கிறாரு பாரு. எங்கன்னா உழைங்கடா, நல்லா உழைங்க உழைங்க. ஏய் என்ன லூசு,
ஆனா ஐஸ் ஐஸ் இல்லையா? ஐஸ் கட்டிய பார்த்தான் ஐஸ் எப்படி இருக்கு?
அதுக்கோசம் நீ உழைச்சி தின்று அப்படின்னு சொல்ற. நான் உழைச்சிட்டு தான் இருக்கிறேன், என்ன பண்றது? நீங்களா எங்களை திட்டுற திட்டல நான் ஒவ்வொரு நாளும் வந்து படுத்து திரும்பி ஒவ்வொரு கழுவிட்டீங்களா?
ஐஸ் கம்மியா வரும்.
ஆ, கடவுள்.
இந்த ஊரேவா?
இல்லைம்மா, நான் வெளியூருமா.
என்ன ஊரு?
நான் வெளிப்பெரிங்க, வெளிப்பெரிங்க,
ஆ அப்படின்னா ஒரு ஊர் தெரியவே தெரியுது.
மீனாகை கடையின் பக்கத்தில்.
வெளிப்பிரிங்கம்மா, உள்பிரிங்க, வெளிப்பிரிங்க.
வெளிப்பெரிங்க.
இதுல என்னென்ன கலப்பீங்க?
எலும்பிச்சம்பழம், இஞ்சி.
ஆ சூப்பரா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு. என்ன துப்புற?
சாரி, தெரியாம பட்டதுக்கு
என்ன நாலு பேர் பாக்குற இடத்துல இவர அப்புறம் அவர்லாம் என்ன நினைப்பாரு?
சாறு வேணுங்களா? சாறு வேணுங்களா?
அப்புறம் பாரு, அங்க பாருங்க, அவர்லாம் என்ன நினைப்பாரு?
அவர் கூட்டு வந்து அங்க நிக்க வச்சுக்க.
அவர் சிரிக்கிறாரு.
அவர் கூட்டு வந்து இங்க நிக்க வச்சுக்கோ.
ஆ பின்ன நல்லா பாரு சிரிக்கிறாரு. ஆனா குடிக்க தனியானா அது?
ஆ, குடிக்கிறதுங்க.
ம் சீ, இவர் பக்கத்துல நிக்க கூடாது கருமம். எதனா ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாரு, சும்மாவே இருக்க மாட்டாரு.
நிஷா, நிஷான் தான் அதை கொடு. இதை நீ நான் குடிச்சிட்ட பாதி, நான் குடிச்சிட்ட பாதி நீ குடிச்சிட்டு, நீ குடிச்சிட்டு அங்க பாதி கொடு.
எனக்கு ஏய் எனக்கு ஒரு ஐயோ எப்பா சாமி, நீ கம்முன்னு போ, எனக்கு எதுவும் தேவையில்லை.
சரி வா, சேர்ல உட்காரும்.
நீ போ, மூடிக்கிட்டு சேர்ல உட்கார வேணாம், இதுல உட்கார வேணாம்.
கால் வலிக்குது, இங்க வா, இதுல உட்காந்து குடி. வரும் ஐஸ் போட்டு
ஐஸ் கட்டி இருந்தால் போடணும் அதில்.
ஆ,
ஐயோ ரொம்ப ஐஸ் கட்டி சாப்பிடும்.
ஐஸ் கட்டு இருந்தா நிறைய போடுங்க.
உங்களுக்கு ஐஸ்கிரீமா? கொடுங்க.
ம்
ஒரு ரூபா.
ஒண்ணு வேணாம்
வந்து உட்காரு நிஷா.
வேணாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏன்?
ஆன் பண்ணிக்கலாமாம்மா?
மிஷினா ஆன் பண்ணிக்கங்க, கட் பண்ணு.